ஆட்சி செய்யும் திருவரங்கனடி போற்றி, திருவானைக்காவல் அருள் புரியும் அகிலாண்ட நாயக நாயகி பாதம் போற்றி, திருசிராமலையாளும் உச்சி விநாயகன் தாழ் போற்றி, மதுரை மீனாட்சியின் பாதம் போற்றி. அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். வரலாற்றில் மணிமுடி தரித்தவர்கள் எல்லாம் மன்னராகி விடலாம், ஆனால் மண்ணுக்காக மடிய துணிந்தவர்கள் மட்டுமே மாவீரர்களாகிறார்கள். அப்படி மண்ணுக்காக மடிய துணிந்த மாவீரர்களை மட்டுமே மன்னர்களாக கொண்ட வம்சத்தில் வந்த என்னுடைய உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய தைப்பூச தின வாழ்த்துக்கள். முசிறி, முசிறினா சத்தம் வரணும். முசிறி, நம்ம இருக்கிறது முசிறினா முசிறினா சத்தம் வரணும். முசிறி இன்னும் கொஞ்சம் வரலாற்றை ஆராய்ந்து சொன்னால் இந்த ஊருக்கு பெயர் மும்முடி சோழப்பேட்டை. சோழர்கள் ஆட்சி செய்த இடம். சரி, அப்படின்னு வச்சுக்கலாம். சோழர்கள் ஆட்சி செய்த இடத்தில் நாயக்கர்களுக்கு என்ன சம்பந்தம்? நாயக்கர்களுக்கும் முசிறிக்கும் என்ன சம்பந்தம்? முசிறியினுடைய சிறப்புகளை நீங்கள் எடுக்கிற பொழுது அதில் முதல் இடத்தை பிடிப்பது இங்கே இருக்கிற சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோயில் தான். இங்கே சந்திரன் வந்து தன்னுடைய சாப விமோச்சனத்திற்காக சிவபெருமானை வழிபட்ட திருத்தலமாக சொல்லக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோயில் தான் முசிறியின் சிறப்பு. ஆனால் இந்த சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோயிலுக்கும் நாயக்கர்களுக்கும் தான் முன்னூறு ஆண்டு கால பந்தம் இருக்கிறது. எப்படி சொல்லுகிறீர்கள்? வெறும் கட்டுக்கதை வெளியில சொல்லுவாங்க. இல்லை, சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோயிலில் நான்கு செப்பேடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அந்த நான்கு செப்பேடுகளும் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெட்டப்பட்டன. அந்த நான்கு செப்பேடுகளும் விஜயநகர மன்னர்களுக்கு சொந்தமான செப்பேடுகள். செப்பேடுகள் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? துப்பகலூர் ராமகிருஷ்ணப்ப நாயக்கரும் தாண்டவராய முதலியாரும் கோவிலுக்கு கொடுத்த பொன் பற்றியும், மதுரை நாயக்க மன்னர்கள் கோவிலுக்காக எழுதிய மூன்று காணி நிலம் பற்றியும், இந்த கோவிலுக்கு வேற எந்தெந்த மாவட்டங்களில் நிலம் இருக்கிறது, எத்தனை நாயக்கர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்கள், கோவிலுக்கு தானம் செய்வதின் புண்ணியம் என்ன என்றே நாயக்கர்கள் அந்த செப்பேடுகளில் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆக முசிறிக்கும் நாயக்கர்களுக்கும் இடையேயான பந்தம் முன்னூறு ஆண்டுக்கு முந்தைய பந்தம்.
தைப்பூச நாயகன் திருமலை மன்னன். இன்றைக்கு வரலாறு நம்மை எப்படி அடையாளப்படுத்துகிறது? நாயக்க மன்னர்கள் என்று அடையாளப்படுத்துகிறது. சரி, இந்த அடையாளத்தின் அங்கீகாரம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்றால், நாயக்க மன்னர்கள் என்ற அங்கீகாரத்தை கொடுத்ததே அந்த பகலவன் தான். அந்த மாமன்னன் திருமலை சௌரி நாயன அயிலனுகாரு தான். விஜயநகர பேரரசின் பிரதிநிதிகள் என்றுமே உங்களை வரலாறு சொல்லிக் கொண்டிருந்த போது, இல்லை இல்லை, நாங்கள் நாயக்க மன்னர்கள் என்று தனித்து தன்னை சுயேட்சை அரசாக அறிவித்த பெருமை இந்த தைப்பூச நாயகன் திருமலை மன்னன் மட்டும்தான். மதுரையை ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை ஆண்ட திருமலை மன்னனின் ஆட்சி காலத்தில் மக்கள் அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஒரு பெரிய சாம்ராஜ்யமே அவருடைய ஆளுகைக்கு கீழ் இருந்துள்ளது. திருமலை மன்னருடைய ஆட்சி காலத்தில் நிறைய போர்கள், மைசூர் போர், திருவிதாங்கூர் படையெடுப்பு, சேதுபதி போர், விஜயநகர போர், மூக்கறுப்பு போர், இப்படி எண்ணற்ற போர்கள். ஏன் ஒரு மன்னனை நோக்கி இத்தனை போர் வர வேண்டும்? அதற்கு காரணம் அவர் மதுரையில் செய்த ஆட்சியும் அதனால் மதுரை மக்கள் எத்தனை வளத்தோடு இருந்தார்கள் என்பதுதான் இத்தனை மன்னர்கள் மதுரை நோக்கி படையெடுப்பதற்கு காரணம். அத்தனை ஆகச் சிறந்த மன்னன் திருமலை நாயக்கர். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டுல திருமலை மன்னன் தன்னுடைய மக்கள் எப்படி வாழுகிறார்கள்னு பாக்குறதுக்காக சிவசைலம் போறார். சிவசைலத்துல மக்கள் ஒட்டிய வயிறோடு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். மன்னனுக்கு பதறி போகுது, என்னுடைய நாட்டுல மக்கள் உணவோ இல்லாம பசியோட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தளவாய் ராமப்பையனை அழையுங்கள், மன்னர் சொல்லுகிறார். இனி ஒவ்வொரு நாளும் பனிரெண்டு படி சமைத்த சாப்பாடு இங்கே உணவாக வழங்கப்பட வேண்டும். அள்ளி கொடுக்க மட்டுமே தெரிந்த ஒரு குலம் என்றால் அது நாயக்க குலம் மட்டும்தான். அதற்கு அந்த மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சிவனுக்காக நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம், அந்த சிவனே எங்களுக்கு உணவு கொடுப்பதற்காக திருமலை நாயக்கர் வடிவிலே இங்கே வந்திருக்கிறார் என்று அந்த மக்கள் திருமலை மன்னனை பார்த்து சொன்னார்கள். திருமலை மன்னருக்கு இசையின் மீதும் இலக்கியத்தின் மீதும் எப்போதும் ஒரு பேரார்வம் உண்டு. ராமப்பையரின் அம்மாடையில இருக்கிற பதினெட்டு இசை கருவிகளை திருமலை நாயக்கர் சிலையாக வடித்திருக்கிறார். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாளைய தலைமுறையாக உருவாக போகிறவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம், உங்களை பார்த்து ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. நீங்கள் தெலுங்கர்கள் தமிழை அழித்து விடுவீர்கள், தமிழினத்தை அழித்து விடுவீர்கள். வாய்ப்பில்லை. அதற்கு நாங்கள் பதில் சொல்லுகிறோம், எங்களுடைய மொழி இருந்த போதே, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய தெலுங்கு மொழி இருந்த போதே நாங்கள் தமிழை வளர்த்தவர்கள்.
எங்களை நோக்கி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரவே கூடாது. அதற்காக சிறந்த எடுத்துக்காட்டு திருமலை மன்னன். மன்னனுடைய அந்த மீனாட்சிக்கும் மன்னனுக்குமான அந்த தொடர்பு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே ஓவியமாக பொறிக்கப்பட்டிருக்கும். மீனாட்சி அம்மன் கோவில்ல பார்க்கலாம். மன்னனுடைய மடியிலே அமர்ந்து மீனாட்சி குமரகுருபரருடைய பிள்ளை தமிழ் கேட்டதாக அங்கே ஒரு வரைபடம் இருக்கும். ஆனால் இந்த பிள்ளை தமிழுக்கு முன்பாக ஒரு திருவிளையாடல் நடந்தது. அந்த திருவிளையாடல் தான் உங்களிடம் இருந்து மறைக்கப்படுகிறது. அது என்னவென்றால், திருமலை மன்னனுக்கு பெரும் வருத்தம். எனக்கு முன்னால் மதுரையை ஆண்ட பாண்டியர்களின் ஆட்சியில் எண்ணற்ற தமிழ் புலவர்கள், எண்ணிலடங்கா தமிழ் இலக்கியங்கள். ஆனால் என்னுடைய ஆட்சியில் தமிழ் இலக்கியங்கள் எழுத புலவர்கள் இல்லையே, நான் தமிழை வளர்க்கவில்லை என்று வருங்காலம் என்னை பழி கூறாதா என மன்னன் கவலையோடு இருக்கிற வேளை கண்ணயர்கிறான் திருமலை மன்னன். கனவிலே மீனாட்சி. மீனாட்சி சொல்லுகிறாள், திருமலை மன்னா கவலைப்படாதே, நாளை காலை உன்னுடைய அரசவைக்கு குமரகுருபரர் என்கிற அந்த குழந்தை புலவர் வருவார். அவரை குழந்தை என்று நினைத்து விடாதே, அவர் என்னை பற்றி பிள்ளை தமிழ் பாட போகிற பெரும் புலவர் என்பார். அதே போல் மறுநாள் குமரகுருபரர் வருவார், மீனாட்சியை பற்றி பிள்ளை தமிழ் பாடுவார். மீனாட்சி திருமலை நாயக்கன் மடியிலே வந்து அமர்ந்து பிள்ளை தமிழ் கேட்டு திருமலை நாயக்கர் கழுத்திலே இருந்த முத்து மாலையை கழற்றி குமரகுருபரர் கொடுப்பார். அடித்து சொல்லுங்கள், பாண்டியனுக்கு மீனாட்சி மகளாக வந்தாள், அதற்கு பிறகு ஒரு குலத்திற்கு மீனாட்சி மறுபடியும் மகளாக வந்தாள் என்றால் அது நாயக்க குலத்திற்கு மட்டும்தான், திருமலை நாயக்கனுக்கு மட்டும்தான். நாங்கள் தமிழை வளர்த்தவர்கள். திருமலை மன்னருக்கு இலக்கியம் இசை தாண்டி போரின் மீது எப்போதும் அவரை பற்றி ஒரு வரலாறு இருக்கும். அதில் முக்கியமான ஒன்று திருவிதாங்கூர் படையெடுப்பு. மதுரை நாயக்கர்களுக்கு திருவிதாங்கூர் அரசர்கள் கப்பம் கட்டி வருகிறார்கள். இப்போது அந்த கப்பத்தை கட்ட முடியாது என சொல்லுகிறார்கள். திருமலை மன்னனுக்கு கோபம் வருகிறது. அவன் படையை அனுப்பி, ராமப்பையன் தலைமையிலே படையை அனுப்பி திருவிதாங்கூர் அரசரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு மீண்டும் கொண்டு வந்து திரை செலுத்த வைத்தான் என்பது வரலாறு. திருமலை நாயக்கர் எதிலுமே சளைத்தவர் இல்லை. எப்போதுமே திருமலை நாயக்கரை பற்றி பேசுகிற போது நிறைய குழப்பம் எழும். அவருடைய ஆட்சி முறையை பற்றி பேசுவதா, இல்லை அவருடைய போரை பற்றி பேசுவதா, இல்லை அவருடைய கலை சிற்பங்கள் பற்றி பேசுவதா, இல்லை கடவுள் தொண்டை பற்றி பேசுவதா என்று. சரி, அவருடைய கலை சிற்பங்கள் என்றால் திருமலை நாயக்கர் மகால். உடனே கேட்கலாம், திருமலை நாயக்கர் மகால் எல்லாருக்கும் தான் தெரியும், அது உலகறிந்த பெருமை. நான் சொல்லுவது நீங்கள் மதுரையில் பார்த்த திருமலை நாயக்கர் மகாலை அல்ல, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் அருகே இருக்கிற அந்த குட்டி திருமலை நாயக்கர் மகாலும் நாயக்கர்களுடைய கலை சிற்பங்களுக்கு ஆக சிறந்த எடுத்துக்காட்டு.
ஒவ்வொரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை தரிசிக்க திருமலை மன்னன் செல்லுகிற போதெல்லாம் அங்கே தங்கிதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை தரிசிப்பாராம். ஒவ்வொரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு பூஜை நடக்கிற போது அந்த பூஜை முடியும் வரை உணவு அருந்தாமல் இருந்துவிட்டு அதற்கு பிறகுதான் உணவு உட்கொள்ளுவது திருமலை மன்னரின் வழக்கம். அந்த வழக்கம் தான் இன்றளவும் எங்களுடைய மக்கள் ஒவ்வொரு புண்ணிய நாட்களிலும் காலையிலிருந்து மதியம் வரை அந்த விரதம் இருந்து எங்களுடைய பண்பாடு என்பதை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி ஒரு மன்னர், இவருக்கு கடவுள் மீது தீராத பக்தி. சரி, இவர் மட்டும் தான் இப்படி இருந்தாரா என்று கேட்டால் இல்லை. நாயக்கர்கள் என்றாலே கடவுள் பக்தியோடு தான் இருப்பார்கள் என்று இன்றைக்கும் இந்த சமூகம் நம்புகிறது. ஏன் தெரியுமா? ஒரு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றது இயல்பான விஷயம். ஆனால் ஒரு கடவுள் மனிதனை பார்த்து இவன் தான் என்னுடைய மூத்த பக்தன், முதல் பக்தன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி சொல்ல கிடைக்க பெற்ற ஒரே குலம் நாயக்க குலம். அப்படி சொல்ல கிடைக்கப்பெற்ற ஒரே மன்னன் கட்டபொம்மன். கெட்டபொம்மலோ நீங்கள் சொல்லுவது கட்டபொம்மனுடைய வீரமும் அவருடைய வாதமும் அவருடைய போர்த்திறமும் அவர் ஆங்கிலேயரை எதிர்த்ததும். ஆனால் அதை தாண்டி கட்டபொம்மன் எத்தனை முருக பக்தன் என்பதை முருகன் உலகுக்கு சொன்னான். திருச்செந்தூரிலே இருக்கிற அந்த முருகன் இந்த உலகத்திற்கு எப்படி சொன்னான் தெரியுமா? கந்தசுவாமி புலவர் என்று இரண்டு கண்களை இழந்த புலவர். அவருக்கு முருகனை பற்றி பாடுவது மட்டுமே வேலை. அந்த கந்தசுவாமி புலவருக்கு நாளுக்கு நாள் எப்படி முருகன் மீது பக்தி ஏறிக்கொண்டே போனதோ அதே போல் நாளுக்கு நாள் அவருக்கு அகந்தையும் ஏறிக்கொண்டே போனது. என்னை தவிர முருக பக்தர் இருக்க முடியாது என. இப்போது முருகன் முடிவெடுத்து விட்டான் அவருடைய அகந்தையை தெளிய வைக்க. ஒரு நாள் அவனுக்கு திருச்செந்தூருக்கு வரும் பொழுது அந்த புலவருக்கு ஒரு கண்ணிலே பூ ஒற்றப்படுகிறது. அப்போது ஒரு கண் பார்வை கிடைக்கிறது. உடனே அந்த புலவர் எனக்கு இன்னொரு கண் பார்வை வேண்டும் என்கிறார். அப்போது அங்கே இருக்கிற சுப்பிரமணியர் சொல்கிறார், இன்னொரு கண் பார்வை வேண்டுமெனில் நீ பாஞ்சாலங்குறிச்சியிலே இருக்கிற கட்டபொம்மனை சென்று பார்க்க வேண்டும் என்கிறார். பாஞ்சாலங்குறிச்சிக்கு இப்போது கந்தசுவாமி புலவர் வருகிறார். இதுதான் முக்கியமான விஷயம். வந்த புலவருக்கு அகந்தை தலைக்கேறி விட்டது. கட்டபொம்மனை பார்த்து சொல்லுகிறார், நானோ முருகனுடைய மூத்த பக்தன், நீயோ மக்களிடம் திரைப்பணம் வசூல் செய்து அதில் உன் வயிற்றை கழுப்புவோன், நீ எனக்கு கண் கொடுக்க போகிறாயா என்கிறார். கட்டபொம்மன் உருவிய வாளை ஒரு கையோடு எடுத்துக்கொண்டு மறு கையில் புலவரை பிடித்துக் கொண்டு விறுவிறுவென சக்கம்மா கோவிலுக்குள் நுழைகிறார் கட்டபொம்மன். அங்கே முருகன் முன்பு நிறுத்தி அவனுடைய சிரசிலே இருந்த பூவை எடுத்து அந்த புலவரனுடைய இன்னொரு கண்களிலே ஒற்றுகிறான். இப்போது அந்த புலவருக்கு இரண்டாவது கண் பார்வையும் கிடைக்கிறது.
ஆனால் அந்த புலவர் சொல்லுகிறார், இதை நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். இப்போதே உன் வாளை கொடு, நான் இந்த கண்களை பிடுங்கி எறிகிறேன். வாளோடு கோவிலுக்குள் வருவது தர்ம சாஸ்திரங்களுக்கு எதிரானது, நீ அதை மீறிவிட்டாய். இப்படி ஒரு பார்வை எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறார் புலவர். இப்ப கட்டபொம்மன் சொல்றான், புலவரே என்னை மன்னியுங்கள், அவ்வளவு பெரிய மாவீரன் முருகனுடைய அருளால் உனக்கு கண் பார்வையே கொடுத்து விட்டான். இப்போது கட்டபொம்மன் சொல்கிறான், புலவரே என்னை மன்னியுங்கள், நான் தர்ம சாஸ்திரங்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய வாளை என்னோடு கொண்டு வரவில்லை. ஒருவேளை என் அப்பன் முருகன் சொன்னது போல் என்னால் உங்களுக்கு கண் பார்வை கொடுக்க முடியவில்லை எனில் இங்கேயே என்னுடைய இரண்டு கண்களையும் தோண்டி எறிவதற்காக நான் வாளை என்னோடு எடுத்து வந்தேன் என்கிறான். இப்போது புரிகிறதா? அப்போது ஒரு அசரீரி கேட்கிறது, கந்தசாமி புலவரே, உலகத்திலேயே நீதான் எனக்கு மிகப்பெரிய பக்தன் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன் அகந்தையை அழிப்பதற்காகத்தான், என்னுடைய முதல் பக்தனை உனக்கு காட்டுவதற்காகத்தான் யாம் இந்த திருவிளையாடலை நடத்தினோம் என அசரீரி சொல்லுகிறது. இப்போது சொல்லுங்கள், மனிதன் மனிதனை பார்த்து இவனாக சிறந்த பக்தன் என்று சொல்லுவது பெரிதா? கடவுள் மனிதனை பார்த்து இவனாக சிறந்த பக்தன் என்று சொல்லுவது பெரிதா? அந்த வரம் கிடைக்க பெற்ற ஒரு குலம் இந்த நாயக்க குலம். இறுதியாக அரசியலுக்கு அப்பாற்பட்டு கடந்த ஒரு மாதமாக இந்த தமிழகமே அழுது கொண்டிருக்கிறதே ஒரு நாயக்க நாயகனுக்காக. நாயக்கன் என்றாலே தலைமை ஏற்பவன், தலைமை தாங்கி நடத்துபவன் தான். அது ஆயிரத்தி அறுநூறா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரமா இருந்தாலும் சரி, அதுக்கு அர்த்தம் அதுதான். எங்களுடைய நாயக்கர்கள் அப்படிதான் இருப்பாங்க. அதுக்கு சாட்சியா வாழ்ந்து காட்டிட்டு ஒரு மனுஷன் போயிருக்கார், கேப்டன் விஜயகாந்த், பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த். ஆண்டாளழகரின் அவதார மைந்தன், அள்ளி கொடுப்பதை தவிர வேறொன்றும் அறியாதவன், நிஜ உலகில் நடிக்க தெரியாத திரையுலகின் நாயகன். காசு பணம் இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் கல்லூரி மூலம் அவர்களின் கனாவை நிஜமாக்கியவன். பசித்தவர்களுக்கெல்லாம் பந்தி வைத்து அழகு பார்த்தவன். பாமர ஏழைகளுக்கு தன் சொந்த மண்ணை பகிர்ந்தளித்தவன். ஐயா, நீ மருத்துவ கல்லூரிக்கு கொடுத்த படுக்கையில் தினம் ஒரு நோயாளி சிகிச்சை பெற்று மீண்டு எழுந்து நலமாக வீட்டுக்கு திரும்புகிறான். மதுரை கண்ட மாணிக்கமே, மாசாறு பொண்ணே, மண்ணுக்கடியில் உறங்குகிறாயா? நீ மறுபடியும் எப்போது இந்த பூமிக்கு வருவாய், மீண்டு வருவாய் என நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். இவரை போல் இனி ஒரு சகாப்தம் இந்த மண்ணில் தோன்ற வாய்ப்பில்லை. இனி இவரே வந்து பிறந்தால்தான் இப்படி ஒரு சகாப்தமாய் வாழ முடியும். வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளையும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தை ஆட்சி செய்த தமிழ்நாட்டின் பேரரசர், தமிழக அரசு விழாவின் தைப்பூச நாயகன், நமது நாயுடு குல திலகம் மாமன்னர் திருமலை நாயக்கர் அவர்களின் நானூத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஜெயந்தியை முன்னிட்டு மாமன்னரின் திருவுருவப்பட
முசிறி ஒன்றிய தலைவர் திரு பி ராஜேந்திர நாயுடு அவர்களை விழாமேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். எங்களுக்கு உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் உயர்த்தி கொடுத்த எங்களது நைனா மா ராஜேந்திரன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இவ்விழா நடைபெறுவதற்கு எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த எங்களால் நமது நைனா அவர்களின் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் தொடர்ச்சியாக இருந்தாலும் புதியதாக ஆரம்பிக்க வேணாம். முப்பது வருஷமா நான் செஞ்சுட்டு போன பணிய நீங்க திடீர்னு தொடர வேணாம், கண்டினியூ பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை, முப்பத்தோரு ஆண்டு அடி எடுத்து வைங்கன்னு சொல்லி எங்களது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அவர் நமக்கு விட்டு சென்ற பொற்களஞ்சியம் திரு ஜனார்த்தனன், ஜி டி ஜனார்த்தனன் நைனா, தமிழக நாயுடு கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் மற்றும் நமது முசிறி முசிறி நகர செயலாளர் அவர்களை மேடை கொடுக்கிற அன்புடன் அழைக்கின்றோம். இது தவிர இந்த விழாவிற்கு எங்களுக்கெல்லாம் வந்து உறுதுணையா இருந்த நமது வயது மூப்பானாலும் எங்களுக்கு அறிவுரைகள் சொல்லி நாங்க இருக்கோம், நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் இளைஞர்களா தான் இருப்பாங்க. அவர் ஒருத்தர் தான் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருப்பவர் எங்களின் விடிவெள்ளி ஓவியர் நைனா ராம.
அடுத்தபடியாக இந்த குத்துவிளக்கு பூஜை லைட்டிங் ஷோ நடக்குது. நைனா நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சத்தினுடைய குலவிளக்கு நமது இளைய கட்டபொம்மன் நைனாவை குத்துவிளக்கு ஏற்றும்படி அழைக்கின்றோம். போங்க நைனா. நன்றி.
குடியரசு தின வாழ்த்துக்கள் மற்றும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக் கொள்கிறேன். ஸோ இந்த விழாக்களே கொண்டாடிட்டு இருக்க போகிறது எவ்வளோ நாளைக்குன்னு தெரியல. அதனால தான் இந்த மாற்றத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட ஒத்துழைப்பும் பேர் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம்மளோட வரலாறுகளை படித்து படித்து அதை பேசியுமே இப்போது போர் அடிச்சு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த வரலாறுகளை பேசுறதுக்கு நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான நபர்கள் இருக்காங்க. என்ன தங்கை பேசினா மணிக்கணக்கில் பேசிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சிற்றுரைன்னு சொல்லி தான் பேச சொல்கிறாங்க. அதே போல் மற்றவர்கள்ட்ட சொல்லும் பொழுதுமே சிற்றுரை பேசுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு பேசுறதுக்கான கெப்பாசிட்டி இருக்க நபர்கள் நம்மகிட்ட இருக்கிறாங்க. பேச்சு மட்டும் இருந்தால் பத்தாது, அது செயலிலும் வரணும் என்பதை நிர்வாகிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிர்வாகிகள் பேருழைப்பு போட்டாலும் மக்கள்கிட்ட இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கடும் கடினமாக இருக்கிறது என்பது எனக்கு சிறந்த முறையில் கண்காணிக்கும் போது தெரிய வருகிறது. உங்களோட உழைப்பு தொடர் உழைப்பாக இருக்கட்டும், சலித்து விட வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாமன்னர் திருமலை நாயக்கரோட நானூற்றி நாற்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா இன்று முசிறி ஒன்றியத்தில் தமிழக நாயுடு கூட்டமைப்பின் சார்பாகவும் மற்றும் முசிறி ஒன்றிய நாயுடு நல சங்கம் சார்பாகவும் நடத்தப்பட்டது. இந்த விழாவின் மூலமாக நாயுடு சமுதாயம் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது. முசிறி சட்டமன்ற தொகுதி உறவுகளை தங்களோட ஓட்டு உரிமையோட பலம் என்ன என்பதை விழிப்புணர்வு படுத்தும் வகையில் இந்த விழா நடத்தியிருக்கோம். இதன் மூலமாக தமிழக நாயுடு கூட்டமைப்பின் உறுதுணையாக கொண்டு இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாயுடு உறவுகள் மேலும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு உறுதுணையாக அமைந்திருக்கிறது. இது போன்ற மற்ற சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் தொடர்ந்து செயல்படுவோம் என்பதையும், இதற்கு உறுதுணையாக மற்ற மாவட்ட நிர்வாகிகளும் இருக்கின்றனர் என்பதையும், இன்று கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் தஞ்சை மாவட்ட நிர்வாகிகள், தமிழக நாயுடு கூட்டமைப்பின் மாநில நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தமிழக நாயுடு கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளராகிய நானும், தமிழக நாயுடு கூட்டமைப்பின் துணைத் தலைவர் திரு ஏஎம்எஸ் செங்குட்டுவன் நாயுடு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தோம். இதை தொடர்ந்து அடுத்த நிர்வாக குழு கூட்டம் நடந்தது.
கூட்டம்
இதற்கு அடுத்து வருகிற ஓரிரு வாரத்தில் அடுத் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் எங்களோட அமைப்பை வளர்ப்பதற்காக தொடர் முயற்சியில் ஈடுபட்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய துறையூர் சட்டமன்ற தொகுதியிலும் வருகிற ஓரிரு வாரங்களில் இந்த அறிமுக கூட்டம் நடத்தப்படும் என்பதையும், அதற்கு உறுதுணையாக அந்த மாவட்ட நிர்வாகிகள் இருக்கின்றனர் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முப்பத்தெட்டு மாவட்டம்
எங்களோட அமைப்பில் இணைந்து செயல்படுவதற்கு மற்ற சிறு அமைப்புகளையும் வரவேற்கின்றோம். அதற்கு தொடர்பு கொள்வதற்கு ஆன தொடர்பு எண்கள் இந்த வீடியோக்கள் மூலம் பதிவிடுகின்றோம். எங்களோட இணைந்து செயல்பட விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பயணிக்கலாம் என்பதையும், எங்கள் அமைப்பை பற்றி ஒரு சில விஷயங்கள் தமிழக நாயுடு கூட்டமைப்பின் துணைத் தலைவர் திரு ஏஎம்எஸ் செங்குட்டுவன் நாயுடு அவர்கள் விளக்கம் அளிப்பார்.
முசிறி ஒன்றிய நகர நாயுடு மகாஜன சங்க சங்கத்தின் சார்பாக மாமன்னர் திருமலை நாயக்கரின் நானூற்றி நாற்பத்தி ஓராவது ஆண்டு ஜெயந்தி விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இக்கூட்டத்தின் மூ சீரும் சிறப்பாக நடைபெற்றது. அது சமயம் நிர்வாக தமிழக நாயுடு கூட்டமைப்பின் நிர்வாக குழு கூட்டம் தற்போது நடைபெற்று முடிந்தது. கூட்டத்தின் நிர்வாக கூட்டத்தில் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் நமது சொந்த பந்தங்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது.